வணக்கம் அக்கா. இன்றைக்கி agar agar milk pudding எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். தேவையான பொருட்கள் பத்து கிராம் அகர் அகர், அரை லிட்டர் பால், ஒரு கப் சீனி. இந்த அகர் அகரை ஃபஸ்ட்டு பொடியாக ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பொடியை கட் பண்ணாதான் அகர் அகர் ஈஸியாகவே தண்ணியில் கரையும், இல்லைனா கரையிறதுக்கு டைம் ஆகும். அப்புறமா அரை லிட்டர் பாலை அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கணும். பால் காய்க்கும் போதே நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியை ஆட் பண்ணிக்கணும். சீனி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக மூணு ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த ஃப்ளேவருமே தேவையில்லைன்னா இதை ஆட் பண்ண வேண்டாம். அப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். பால் நல்லா கொதித்து பொங்கி வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்கணும். பால் ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அகர் அகரை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் மக்கா. அகர் அகர் வந்து நல்லா கரையிறது வரை கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அகர் அகர் வந்து கரைஞ்சி வர அந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்தோம் இல்லை பால், அதை எடுத்து இதில் கொஞ்சம் ஸ்லோவாக ஆட் பண்ணணும். ஸ்பீடாக ஆட் பண்ணிங்கன்னா பால் வந்து தெரிஞ்சிருமாக்கா, அதனால தான் ஸ்லோவாக ஆட் பண்ண சொல்கிறேன். அப்புறமா நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அந்த அகர் அகரோட ஃப்ளேவர் வந்து அந்த பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்து இதை ஊற்றி செட் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கணும் மக்கா. ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. எப்படி செட் ஆகி சூப்பராக இருக்குன்னு பாருங்க மக்கா. இதை வந்து பீஸ் போட்டுடலாம். பீஸ் போட்டதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு ஜெல்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. கடையில் குழந்தைங்களுக்கு அன்ஹெல்த்தியானது வாங்கி கொடுக்குறத விட இதை வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அகரகரில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. குடல் புண்ணை கூட இது வந்து குறைக்கும்னு சொல்லியிருக்காங்கங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. வீட்டில் செஞ்சு கொடுங்க மக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்கா. பாய்.